THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். அறிவுரை இலவசம் என்ற இப்பகுதியில் ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன். இதை நீங்கள் கேட்டு அதன்படி உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிப்பீர்களே ஆனால் இது அனைத்து இடங்களிலும் போய் சேரக்கூடிய ஒரு சிறந்த செய்தியாக அமையும். இந்த தண்ணீர் டிவியை புதியதாக பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் இதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னாக்கா இந்த டிவியில தினம் தினம் சிறந்த நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம், ரசித்துக் கொண்டே இருக்கலாம். அதனால் உங்கள் போனிலே இந்த தண்ணீர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மிகவும் எளிதாக இருக்கும் இது இதில் வரும் சம்பவங்களை பார்ப்பதற்கு. சரி, இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். அறிவுரை இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அறிவுரை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் யோசிக்கலாம். ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதாவது நாம் என்ன ஆக வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுதான் எல்லார் மனசுலையும் இருக்கணும். ஏன்னா அவங்க சொன்னாங்க அதனால நான் இதை செஞ்சேன், இவங்க சொன்னாங்க அதனால நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாம, நான் யோசித்தேன், என் நன்மைக்காக எனக்காக இந்த வேலையை நான் செய்தேன். ஏனென்றால் நான் போய் நான் வந்து ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் லட்சியத்தை அடைவதற்கு சரியான பாதையை நான் தான் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஒவ்வொருவரும் அவர்கள் மனதிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா யாரும் யாரையும் கெடுக்க முடியாது, யாரும் யாரையும் வளர்க்க முடியாது. அவரவர்களே கெட்டால்தான் உண்டு, அவரவர்களே வளர்ந்தால்தான் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாட்டை பொறுத்துத்தான் அவனுடைய ஏற்றமும் வீழ்ச்சியும் அடங்கி இருக்கின்றது. அதனால நாம வந்து சரியான முறையில செயல்படணும், நல்ல நல்ல விஷயங்களை யோசிக்கணும், நல்ல நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும். நாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணோம்னாக்கா அதுல எந்த விதமான பின்வாங்கலும் இருக்கக்கூடாது. மிக சரியான பாதையிலே நாம் செல்ல வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். மற்றவர்கள் நம் வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடாது.
பள்ளி படிப்பு படிக்கும் வரையில் நீங்கள் படிப்பு ஒன்றை மட்டுமே மையமாக கொண்டு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் படிப்பிலே முன்னேற்றம் அடைய முடியும். பள்ளி படிப்பு முடிந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்க வேண்டும். அதை விடுத்து பெற்றோர்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், உங்களுடைய ஆசைகளை பிள்ளைகள் மீது திணிக்காதீர்கள். அவர்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையான ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வளர்க்கணும்னு அவங்க போராடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய போராட்டத்திற்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள். அவர்கள் வெற்றி அடைச்சி வெற்றி அடைவதற்கு நீங்கள் பக்கபலமாக இருங்கள். ஆக இன்றைய குழந்தைகள் மிகவும் சிறப்பான சிந்தனையாளர்களாக தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக சிறப்பான முறையிலே அவர்கள் நினைத்தபடி வளர வேண்டும் என்றால் அவர்களை சுதந்திரமாக விட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வின் முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கும். ஆக யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறப்பான முறையிலே வளர வேண்டும், சிறப்பான இடத்தை அடைய வேண்டும் என்றால் அவர்களே சிந்திக்க வேண்டும், அவர்களே செயல்பட வேண்டும். மற்றவர்களின் சிந்தனையாலும் செயலாலும் ஒருவர் அடங்கிவிடக் கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் மிக சிறப்பான முறையிலே தன்னை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அவனுடைய சுய சிந்தனை தான் அவனை காப்பாற்றும். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சுயமாக சிந்தியுங்கள், சுயமாக முடிவு முடிவெடுங்கள். நீங்கள் தான் உங்களை செதுக்க வேண்டும், நீங்கள் தான் உங்களை உருவாக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே உருவாக்கி கொள்வதற்கு தானே சிந்திக்க வேண்டும், தானே செயல்பட வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.